நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிம்பளம். பன்னிரு திருமுறைகள் 30ஆம் நாள் திருச்சிற்றம்பலம். கொடியார்மை பூசினும் புறவின் அரவம் கொடிய திரியனோ கூப்பிடினோ கடியார் பூம்பொழில் சோலை கள்ளில் மேயா அடியார் பண்பிகழ்வார்கள் ஆதர்களே. வழுவாய் பெருமான் கழல் வாழ்க என எழுவாய் நினைவாய் இரவும் பகலும் மழுவாய் உடையார் மருகல் பெருமாள் தொழுவாய் இவளை துயராக்கினையே. குறை வளைவது மொழி குறை மொழி நெஞ்சமே நிறைவளை முன் கையாள் நேரிழை அவளோடும் கரை வளர் பொழில் அணி கழுமல வளநகரில் பிறை வளர் சடைமுடி பெருந்தகை இருந்ததே. காருடை கொன்றை மாலை கதிர்மதி அரவினோடும் நீருடை சடையுள் வைத்த நீதியார் நீதியுள்ளார் பாரொடு வில்லும் மள்ளும் 18 கணங்கள் ஏத்த சீரொடு பாடல்லானார் திரு செம்பொன் பள்ளியாரே. தொழுது தூமலர் தூவி துதி தெளிந்தழகு காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ் கணக்கில் நம்பரீசனே. எரிந்தானே என் திசைக்கும் கண்ணானானே ஏழ் உலகம் எல்லாம் முன்னால் நின்றானே. அறிந்தார்தாம் ஓர் இருவர் அறியா வண்ணம் ஆதியும் அந்தமும் ஆகி அங்கே பிரிந்தானே பிறரொருவர் அறியா வண்ணம் பெம்மானென்று போதும் ஏத்தும் நெஞ்சில் செறிந்தானே திருச்சோற்று துறையுள்ளானே. திகழ்வொளியே சிவனே உன் அபயம் நானே.
செட்டினில் காதலி ஊர்கள் தோறும் அறஞ்செய அட்டுமின் சில்பலிக்கென்று அகம் கடை நிற்பதே பட்டி வெள்ளேறுகழ்ந்து ஏறுவீர் பரிசு என்கொலோ முட்டி அடிதொழ நின்ற சீர் முதுகுன்றரே. சாதல் பிறப்பு எல்லோ தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணியிழையார் களவியிலே விழுந்தேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. பாடகமும் நூபுரமும் பல் சிலம்பும் பேர்ந்தொழிப்ப தூடகை நல்லார் தொழுதேத்த தொல்லுலகில் நாடகத்தின் கூத்தை நவிற்றும் அவர் நாள்தோறும் ஆடகத்தால் மேய்ந்தமைந்த அம்பலம் ஆடரங்கே. உணர்ந்தொழிந்தே அவனாம் எங்கள் ஈசனை உணர்ந்தொழிந்தே புவனாபதியாரை அணைந்தொழிந்தேன் எங்கள் ஆதி தன் பாதம் பிணைந்தொழிந்தேன் தன்னருள் பெற்றவாறே. களவி களிரசைந்த காத்தெங்கும் காணா திலகை கொண்டேந்தி கால் வீச உலவிச் செல்குண்டி பிடி காத்தேருகக்கும் ஈங்காயே பாங்காயே வெண்பொழி நீற்றான் மருவும் வெற்பு. திருமேனி வெள்ளீறு திகழ்ந்தொளிரும் கேலத்து கருமேகம் என அழித்து கந்தையுடன் எழுந்தருளி பருமேனி அரும் தவரை கண்டு மனம் மகிழ்ந்தது கொண்டு குருமேவும் அவிப்புலகம் உளவாக பணிந்தெழுந்தார். திருச்சிற்றம்பலம்.